Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. இந்த குழந்தைய பாருங்களேன், எவ்வளோ அழகாக சிரிச்சுக்கிட்டு தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுது. குஜராத்தில் 10 வயது பெண் இவங்க, மான்வி அப்படின்னு பேர். இவங்களுக்கு வந்து ஏப்ரல் 24ஆம் தேதி பிறந்த நாள். அன்னைக்கு வந்து சாயந்தரமாக ஒரு கேக் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறாங்க. ஆர்டர் பண்ணி அந்த கேக்கை எல்லோரும் கட் பண்ணி, எல்லோரும் குழந்தைக்கு, எந்த குழந்தைக்கு பிறந்த நாளோ அந்த குழந்தைக்கு தானே நிறைய கேக்கு ஊட்டுவாங்க. எல்லாம் ஊட்டியிருக்காங்க, இவங்க எல்லாமும் சாப்பிட்ருக்காங்க. கொஞ்ச நேரம் ஆன உடனே எல்லாருக்கும் வாந்தி, மயக்கம், ஸோ நாக்கெல்லாம் வறண்டு போயிருக்கு. எல்லாம் ரொம்ப இதுவாகவும் உடனே எல்லாம் பக்கத்தில் இருந்த மருத்துவமனைக்கு போயிருக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் நடந்திருக்கு. எந்த வித பலனும் இல்லாமல் அந்த குழந்தை வந்து இறந்துருக்கு. இது என்னங்க நாடா இது? சுடுகாடாக ஆகிட்டு இருக்குங்க. ஒரு குழந்தைங்க சாப்பிட்ற, அதாவது கேக்கு அப்படின்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கும். குழந்தைங்க தான் நிறைய சாப்பிடுவாங்க. ஒரு குழந்தைக்கு பிறந்த நாள் அப்படின்னு தெரிஞ்சு தான் அந்த பேரெல்லாம் போட்டிருப்பாங்க, அதை கொடுக்குறாங்க. அப்போது இந்த கேக்கு எத்தனை நாள் ஆச்சு செஞ்சு வந்து அதில் பாய்சன் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அது எப்படி அதை ஏற்றுக்க முடியுதா மனசு? பிறந்த நாள் அன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமாக கொண்டாடின ஒரு குழந்தை துடி துடிச்சு இறக்குது அப்படின்னு சொன்னால் அந்த பெற்றவங்க, பார்த்துக்கிட்டு இருந்த பெற்றவங்களுடைய மனசு எவ்வளவு வலிக்கும், எவ்வளோ கஷ்டப்படும். இதெல்லாம் கூட ஒரு சாப்பாட்லேயா இந்த மாதிரி அவ்வளோ அலட்சியப்படுத்துவீங்க? பார்க்க போனால் ஹோட்டலுக்கு போனால் சாப்பிட்றதுக்கு பயமாக இருக்குது, ரோட்டோர கடையை அதுக்கு மேலே மோசமாக இருக்குது. எங்கேயாவது வெளியில் போனால் எங்கேயாவது சாப்பிட்டு தான் ஆகணும். நம்ம ஊரில் இருக்கிறோம், சரி நம்மளே சமைச்சுக்கிறோம், நம்மளே சாப்பிட்டுக்கிறோம். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா காய்கறியில் ஊசி, இது இந்த எல்லா விஷயங்கள்லையுமே ஊசி போட்டு அதை வந்து பச்சை பச்சைன்னு ஆக்கிறது. மல்லிகைப்பூ வச்சுக்கிற தலையில் வச்சுக்கிற மல்லிகைப்பூனாலே அது வெள்ளையாக இருக்கணும்னா, ஏன்னா அதை வந்து பச்சை கலரில் முக்கி எடுத்து அந்த கட்டுறவங்க கையெல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை பச்சைன்னு, ஐயோ கொடுமைங்க இது. இதெல்லாம் என்னத்துக்கு இந்த மாதிரிலாம் பண்ணி பல பேரோட வாழ்க்கையோட விளையாடுறீங்க? இதனால நேர்முகமாக இந்த பொண்ணு இறந்துருச்சு, மறைமுகமாக எவ்வளவு வியாதிகள் வந்து தாக்கிட்டு இருக்கு தெரியுமா? ரொம்ப மோசம், ரொம்ப மோசம். இது வெயில் காலம் வந்ததுன்னா தர்பூசணி வாங்கி சாப்பிடணுங்கிற ஆசையே ஒழிஞ்சு போச்சு. அதில் சிகப்பு கலர் யார் கேட்டா அவங்கள? இந்த அளவுக்கு சிகப்பு கலர் வேணும்னு நாங்கள் கேட்டோமா அவங்கள? அதில் அந்த சிகப்பு கலருக்கு ஒரு இன்ஜெக்ஷனு.
பாவக்காய் வந்து வாடி போன பாவக்காய் ஃப்ரெஷ் ஆக்குறாங்க, அப்படி ஒரு இன்ஜெக்ஷனு. அழுகி போன தக்காளியை ஃப்ரெஷ் ஆக்குறாங்க. ஐயோ கொடுமைடா சாமி. வாழைப்பழத்தை சாப்பிடவே முடியல, அது எப்பயுமே கல் போட்டு பழுக்க வைக்கிறது. மாம்பழம் எவ்வளவு மாம்பழங்களை ஒவ்வொரு வருஷமும் தூக்கி கொட்டுறாங்க. அந்த சீசனில் கிடைக்கிற பழத்தை சந்தோஷமாக நம்மளுடைய உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லி நினச்சி சாப்பிட முடியுதா? இதில் என்ன பாய்சன் இருக்குமோ, இது என்ன உடம்புக்கு செய்யுமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டே தான் நம்ம திங்க வேண்டியதாக இருக்குது. இப்படி சாப்பாட்டில் கூட விஷத்தை கலக்கிற ஒரு நாடாக இந்தியா எப்போங்க மாறிச்சு? எல்லாத்துக்கும் பணம் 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 தானா? இந்த பணத்தை ஒரு நாள் நீங்கள் சாப்பிட முடியுமா? நீங்களும் ஏதாவது ஒரு பொருளை விலை கொடுத்து தானே வாங்கணும். இதையெல்லாம் வந்து எங்கே போய் சொல்கிறது, யார்கிட்ட கேட்குறது அப்படிங்கிறது புரியலைங்க. அந்த பெண்ணுடைய அந்த குழந்தையுடைய மரணம் ரொம்பவே வலிக்குது. வந்து இது மாதிரியான ஒரு மரணம் இனிமேல் நடக்கக்கூடாது. அந்த ஆன்லைனில் ஆர்டர் பண்ணதுனால எங்கேருந்து ஆர்டர் பண்ணோம், என்ன பண்ணோம் அப்படின்னு அவங்களுக்கே தெரியாது. ஆனால் அந்த கேக்கு கடைக்காரன் மாயமாகி விட்டான் அப்படின்னு சொல்லி அவனை தேடிட்டு இருக்காங்க அப்படின்னு போடுறாங்க. ஆனாலும் கொடுமை வந்து மரணம் கூட இயல்பாக இருக்கணுங்க. இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது.